இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் நான் பயணம் செய்யும் போது என்னால் மறக்க முடியாது நாமக்கல்லில் இருக்கின்ற அஹ், மல்லசமுத்திரம் என்கின்ற ஒரு பகுதியில் இருக்கின்ற ஒன்றிய தொடக்கப்பள்ளி. அங்கே போகும்போது அந்த மல்லசமுத்திரத்தில் பார்த்தீங்கன்னா தொடக்கப்பள்ளி கீழே அரிஜன் காலனி என்று இருந்தது. அந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மக்கள் அது வழக்கு தொடர்ந்தாங்க. வழக்கில் வெற்றி பெற்ற பிறகு நான் நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு இது வந்திருக்குன்னா உடனடியாக ஜியோ போடு. ஜியோ போட்டது ஜியோ காப்பி ஒரு கையில் எடுத்துக்கிட்டு நேரடியாக அந்த ஸ்கூலுக்கு போட்டு கருப்பு மையம் எடுத்து அந்த அரிஜன் என்கின்ற பேரை காலனி அழிச்சிட்டு வா என்று சொன்னார் தமிழ்நாட்டோட முதலமைச்சர். இன்றைக்கு காமன் ஜியோவாகவும் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் இந்த மாதிரி அரிஜன் இந்த காலனி என்று இருக்குதோ அதை தூக்கி எறிகின்ற அளவிற்கு நாங்கள் அதை செய்யவிருக்கிறோம் என்பதை நான் பேரவைத் தலைவர் வாயிலாக நான் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன்.
இந்த மண்ணின் ஆதி குடிகளை இழிவுபடுத்தும் அடையாளமாக காலனி என்ற சொல் பதிவாகி இருக்கிறது. ஆதிக்கத்தின் அடையாளமாகவும் தீண்டாமைக்கான குறியீடாகவும் வசை சொல்லாகவும் மாறியிருப்பதால் இனி இந்த சொல் அரசு ஆவணங்களிலிருந்தும் பொது புழக்கத்திலிருந்தும் நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.